ஒரு டெம்பரரி ஆன்சர் கீ கூட விடாதது இதுதான் சரித்திரம். இது வரைக்கும் நடந்ததே இல்லைங்க மேடம். ஜூலை 21ஆம் தேதி எக்ஸாம் நடந்து டிசம்பர் 21க்கு வந்துட்டோம், இன்னமும் நடக்கவே இல்லை. நாங்கள் அது மட்டும் இல்லைங்க மேம், நாங்கள் வந்து இப்போ டெம்பரரி டீச்சராக கூட எங்கேயும் வேலைக்கு போய் சேர முடியல. ப்ரைவேட் ஸ்கூலில் எங்களை வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது நாங்கள் ஒரு முதல் கல்வியாண்டு ஜூன் மாதம் போயிருந்தா எங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கோம். ஆனால் நாங்கள் ஜூலையில் எக்ஸாம் முடிச்சுட்டு அடுத்தபடியாக நாங்கள் எங்கேயும் எங்கே முயற்சி பண்ணாலும் வேலை கிடைக்கல. இதுக்கெல்லாம் காரணம் இவங்க தானே
தமிழக அரசு கட்டாய கல்வி தகுதி வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணியிருக்காங்க. திரும்ப நியமன தேர்வு நாங்கள் எழுதியிருக்கோங்க மேடம். எங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. ஆனால் வந்து அரசு வந்து எந்த காரணத்துக்காக தற்காலிக ஆசிரியரை வச்சு ரன் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு அதிகாரப்பூர்வமான கணக்கெடுப்பின்படி 4989 இடைநிலை தற்காலிக ஆசிரியர்கள் வேலை பார்க்குறாங்க. நாங்கள் 25,000 பேர் பரீட்சை எழுதியிருக்காங்க. எங்கள்லேருந்தே அதை போடுங்க, காலி பணியிடங்கள் இவ்வளவு இருக்கும் பொழுது வேகன்ஸை இன்க்ரீஸ் பண்ணி போடுங்கன்ட்டு அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேங்க. வருங்கால சமுதாயம் வந்து தொடக்கப்பள்ளியிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. தொடக்கப்பள்ளியில் சரியான கல்வி ஒரு மாணவனுக்கு வழங்கப்படலைன்னா அவன் பிற்காலத்தை இளங்குற்றவாளியாகவோ இல்லை வேறு மாதிரியாவோ ஆகிறதுக்கு தான் நிலைமை இருக்குது. தொடக்கப்பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் தான் உயிர் மாதிரி எல்லாத்துக்கும். அவங்களுக்கு வந்து இந்த போஸ்டிங்கை போடுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேங்க.
மேம்.
சுரேஷ், நான் மேதாரண்யம் நாகப்பட்டினம்.
மேம், என்னோட பையன், என் நண்பர்களோட பையன்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. இப்போ ஒரு பையனை கூப்பிட்டு வரேன், நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேட்டு பாருங்க, அவன் அந்த செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு உண்டான நாலேஜ்ல எல்லா பதிலும் சொல்லுவான்.
இந்த எங்க அந்த பையன்
நாங்க மட்டும் இல்லை, எங்களோட ஆசிரியர்களும் தற்காலிக ஆசிரியர்
தம்பிங்க வா
உன்னை தான் கூப்பிட்றாங்க போ.
எல்லா ஆசிரியருமே தரமான கல்வியை தான் நாங்க கொடுத்துக்கிட்டு வரோம்.
உன்னை கூப்பிட்றாங்க பாரு போ.
மேடம்.
அப்படி இருக்கும்போது எங்களை ஏன்
எங்க பையனே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறதா மேடம். நீ எந்த கேள்வினாலும் கேளுங்க மேடம், உடனே பதில் சொல்லுவாப்புல.
கேட்டு பாருங்க மேம். இல்ல, என்னோட பையன், என் நண்பரோட பையன் எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான். நாங்க அது ஒரு கொள்கை முடிவாவே வச்சிருக்கோம். எங்க 25,000 ஆசிரியர்கள்னா அவங்களோட பிள்ளைங்க எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறோம். அப்படி இருக்கும்போது கல்வித்தரம் மிகவும் நல்லா இருக்கு. எங்க பையன்கிட்ட கேள்வி கேட்டு பாருங்க, இந்த ஸ்டாண்டர்டுக்கு தகுந்த எல்லா நாலேஜ் ஆக்டிவிட்டியில இருந்து எல்லாமே அவனுக்கு தெரியும். வேற நீங்க எங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்க?